வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்களுக்கு லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 6ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது, அப்புறம் டிப் ஆஃப் the week இந்த ராசி பலனுடைய எண்ட் ஆஃப் the வீடியோவில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள் எல்லாரும். சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து எப்படி இருக்கும்? ஸோ உங்களது ராசியாதிபதி 7ல் இருக்கா. ஸோ நிறைய ஒரு லாபங்கள், புதிய பார்ட்னர்ஷிப், கணவன் மனைவி உறவு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது நல்ல விஷயந்தான். ஒரு அன்பு பாசம்லாம் இருக்கும். யாருக்குன்னும் போது சிம்ம லக்னமாக இருந்து சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கும், ஒரு அந்யோன்யம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இரண்டாம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு 5ல் இருக்க வந்து நல்ல விஷயங்கள் தான். ஸோ ரொம்ப குதூகலம், சந்தோஷம், குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷங்கள் நிலவுவதற்கான வாய்ப்புகள், புதிய முயற்சிகள், குழந்தைகளுடைய முன்னேற்றங்களை கண்டு ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். இது யாருக்கு நடக்கணும் போது சிம்ம லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கும், நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது எந்த மாற்றமில்லை. மூன்றாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து 7ல் இருக்குது. அதுவும் 10ஆம் அதிபதி அவர் வரும்போது புதிய பார்ட்னர்ஷிப், புதிய ஒப்பந்தங்கள் மூலம் பெரும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ரொட்டேஷன், பெரிய ஒரு லைஃப் டைமில் வந்து ஒரு பெரிய பணம் சம்பாதிக்கணும், இந்த டைம் சம்பாதிக்கிற வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ இது யாருக்கு அப்படின்னும் போது சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்த நல்ல ஒரு பணம், நல்ல ஒரு பெரிய ஒரு பணம் பண்ண சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் லோன் சப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணி ஒரு பெரிய பணம் வரணும், இன்னொருத்தர்ட்டேருந்து வரணும் அப்படின்றவங்களுக்குலாம் வந்து சிம்ம லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்த நாள்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ நல்ல பணம், நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். அதுக்கப்புறம் வந்து நான்காம் அதிபதி செவ்வாய். ஸோ நான்காம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கார். ஸோ 4 10ங்கிறது நல்ல இடம் தான். ஸோ அது வந்து என்னென்னா 9ஆம் இடமும் 10ஆம் இடத்துல இருக்கனால வந்து அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களை வந்து நல்லா ஹெல்ப் இருக்கும். அதே நேரத்தில் வந்து அப்பாவுடைய பணம் உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்பா அம்மாவுடைய ஹெல்ப்னால ஒரு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களில் நல்ல முன்னேற்றமாக கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஏன்னா வந்து 9ஆம் அதிபதி 10ல், அது மட்டும் இல்லாமல் 4ஆம் அதிபதி, ஸோ ஒரு யோகம் தான். ஸோ இந்த காலகட்டங்களில் வந்து சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்த வந்து ஒரு பெருத்த லாபங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 5ஆம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியான குரு. ஸோ 5 8ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8லேயே இருக்கார். ஸோ குழந்தைங்க கொஞ்சம் மன வருத்தங்கள் பெறுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 5ல் வந்து புதன் 11ஆம் அதிபதியாக இருக்கிறனால யாராக இருக்குது சிம்ம லக்னமாக வந்து புதன் திசை புத்தி அந்த நடக்கும், அவங்களுக்கு பெருத்த லாபங்கள், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சந்தோஷங்களும் குதூகலங்களும் இருக்கத்தான் செய்யுது. அதே நேரத்தில் வந்து குழந்தைகள் வந்து கொஞ்சம் நம்மளை ஸ்க்ராட்ச் பண்ணுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அது அப்படி இப்படி நடக்க தான் செய்யும். ஸோ குழந்தைங்க தானே, நம்ம வந்து விட்டு கொடுத்து போக வேண்டியதுதான். 6. ஸோ 6ஆம் அதிபதியான சனி வந்து 7ல் இருக்கும்போது புதிய ஒப்பந்தங்கள், புதிய பார்ட்னர்ஷிப், நல்ல லாபங்கள், வேலை செய்கிற இடங்கள்ல வந்து ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். யாருக்கு வரும் அப்படின்னும் போது சனி தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பெருத்த லாபங்கள் வரும். அதே நேரத்தில் வந்து சுக்கிர தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க பெருத்த லாபங்கள், பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ 7. ஸோ 7ல் வந்து சனி சுக்கிரன் வந்து நல்ல விஷயம்தான். ஸோ இதில் வந்து என்னென்னா என்னென்ன பகை கிரகம்னும் போது கொஞ்சம் இந்த ஒரு ப்ரெஷர் இருக்கும். ஸோ அது ஒன்றுமே பண்ண முடியாது. அது வந்து ஒரு ப்ளஸ்ஸு தான். என்னென்னா டென்ஷன் இருக்கும், பட் ஆனால் பணம் வருமானம் நல்லா பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குது. எட்டில் குரு இருக்கிறது வந்து குழந்தைகள் விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஃபுட்டு சம்மந்தமான விஷயங்கள், கோல்டுலாம் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தங்கம் யாராச்சும் வந்து திருடுறதோ இல்லை தொலைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் அந்த தங்கத்தெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து ஜாகிரதையாக இருக்கணும். யார் சிம்ம லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்த ரொம்ப கவனமாக இருக்கிறது அவசியங்க. ஒன்பதில், ஸோ ஒன்பதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது ஒன்பதில் ராகு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு சார்ந்த விஷயங்களை பெருத்த லாபங்கள், பெரிய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து யாராருக்கு சிம்ம லக்னமாக இருந்து ராகு திசை புத்தி அந்த பெருத்த லாபங்களை அடைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ இது வந்து பெரிய ப்ளஸ் தான். மற்றபடி வந்து கலைஞர்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நான் பெரிய சம்பளம் கேட்டேன், அவங்க கொடுக்கலன்னா நான் போக மாட்டேன், நான் அந்த ப்ரோக்ராம் வேண்டான்ட்டேன் அப்படின்லாம் வந்து ஒதுக்காதீங்க. ஏதாச்சும் வருவதை வந்து மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ணிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 11இல் செவ்வாய் நல்ல லாபங்களை கொடுக்கும், பெருத்த லாபங்களை கொடுத்து ஒரு பெரிய வெற்றிக்கான விஷயங்களும் கொடுக்கும். வீடு, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்களாலும் பெருத்த லாபம் நடக்கும், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி நடக்கிறவங்களும் ரொம்ப லாபங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து லாபங்கள் 11ஆம் அதிபதி. ஸோ 11ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதனாக இருந்த ஐந்தில் இருக்கும்போது நல்ல உல்லாச பயணங்கள் போவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நல்ல விஷயந்தான். ஸோ நல்ல வெற்றிகள், வெற்றி சம்மந்தமான விஷயங்கள், தொழில் சம்மந்தமான விஷயங்களை பெரிய ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு, வெளிநாட்டில் தொழில் பண்ணுறவங்களுக்கும் பெரிய வருமானம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. என்னை பொறுத்தவரை ஒரு பிரார்த்தனைங்கிறது ரொம்ப மெயின். ஸோ காலையில் எழுந்து அமைதியாக, அது எல்லோரும் எழுந்திரிக்கும் ஒரு அரை மணி நேரமும் முன்னாடி எழுந்து சும்மா மூஞ்சி கழுவிட்டு வாய் கொப்பளிச்சு துடைச்சிட்டு உட்காந்துருங்க. ஒரு விளக்கு ஏற்றி ஒரு வத்தி ஏற்றி வச்சுட்டு அமைதியாக உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு பெரிய வெற்றி, பெரிய ஒரு லெவலில் முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு மெயினாக வந்து நீங்கள் வந்து கமெண்ட் போடுங்க. ஒவ்வொரு வாட்டியும் வந்து நீங்கள் எனக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ராசி பலன் எப்படி இருக்குன்றது நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை வச்சு இந்த தசாபுத்தியும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுங்க. So tip of the week என்ன சொல்ல போகிறோன்னா, என் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை தான் வந்து இந்த வாட்டி வந்து டிப் ஆஃப் the வீக்காக சொல்ல போகிறேன். நான் வந்து ஒரு காலகட்டத்தில் 1996 97 இந்த காலகட்டம் வச்சுக்கோமே. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து நான் வந்து ஒரு கடை வச்சுருந்தேன். ஒரு ஜெராக்ஸு, ஜாப் டைப்பிங், சைக்ளோ ஸ்டைலிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு நடத்திட்டு இருந்த ஒரு காலகட்டங்கள். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து என்ன ஆச்சுன்னா, என் கடையில் வந்து ஒரு பொண்ணு ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு கவர் விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த ஒரு கவர் விட்டுட்டு போகும்போது அதில் வந்து ஒரு 1500 ரூபா பணம் இருந்தது. ஸோ நான் என்ன சொன்னேன், அந்த பொண்ணு என்கிட்டயே சொல்லிச்சு, சார் யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ச்சு. ஸோ நானும் என்ன சொன்னேன், பாருமா ஒரு 2 நாள் பாரு, யாராச்சும் கேட்டாங்கன்னா கொடுத்துருமான்னு சொல்லிட்டு நான் பாட்டு வந்துட்டேன். பட் 2-3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, யாரும் வந்து கேட்கல. பட் அந்த பொண்ணு சொல்லிச்சு, ஒரு லேடி தான் அவங்க வந்தாங்க, பட் அவங்க எதுவும் கேட்கல அப்படின்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை வாங்கி நான் செலவு பண்ணிட்டேன்.
அதுங்க தான் தப்பு நடந்தது. ஏன்னா அந்த காசை வாங்கி நான் செலவு பண்ணிட்டேன் பாருங்க. அந்த 1500 ரூபா காசு வாங்கி செலவு பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து நஷ்டம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே அடிச்சுது. அன்றைக்கி வந்து அந்த காலகட்டத்தில் 1.5 லட்ச ரூபாங்கிறது ஒரு பெரிய காசு. ஸோ ஒரு 1.5 லட்ச ரூபா வந்து பெரிய லாஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட வந்து என்னோடய லைஃப்லேயே வந்து ஒரு பெரிய டவுன்ஃபாலை வந்து சந்தித்தேன். என்னால் வந்து மறக்கவே முடியல. அதாவது அந்த பணத்தை வந்து நான் அடைக்கிறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஒரு 1500 ரூபா எடுத்ததுக்கு அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய டவுன்ஃபால் வரும் நான் நினச்சி கூட பார்க்கலைங்க. பட்டு அதை ஃபேஸ் பண்ணேன். ஸோ எதனால் இந்த கர்மா எனக்கு வந்தது அப்படிங்கிறது முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா இப்போது நீங்கள் நினைக்கலாம், அவங்க தான் கேட்கலையே, நீங்கள் எடுத்து அப்படியே செலவு பண்ணியிருக்க வேண்டியதானே, என்ன சார் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி கிடையாதுங்க. ஒரு பொண்ணு வந்து நாணயமாக அந்த 1500 ரூபாய் கொண்டாந்து கொடுத்துச்சு. அது ஒரு அனாமத்து காசு, கரெக்டு தானே? அந்த பொண்ணு நாணயமாக கொடுத்ததுன்னா அட்லீஸ்ட் அதில் பாதி காசாச்சும் அந்த பொண்ணு கொடுத்துருக்கணும். நான் கொடுக்கவே இல்லை, ஓகேங்களா? நான் முழு காசையும் எடுத்து வச்சு நான் அப்படி செலவு பண்ணிட்டேன். அன்றைக்கி இருந்த ஒரு டைட்டு ஒரு ரொட்டேஷன் வேணும்னு சொல்லி எடுத்தாச்சு. பட் அது எவ்வளோ பெரிய பாவம். அதனால் வந்து லாஸ் பார்த்தீங்கன்னா 1.5 லேக்ங்க. எவ்வளோ பெரிய, நான் அந்த மாதிரி ஒரு டவுன்ஃபாலை பார்த்து நான் அப்படியே மிரண்டு போயிட்டேன். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருந்து ரொம்ப டென்ஷனாக இருந்தது. தூக்கங்கள் இல்லாமல் எத்தனையோ ஆண்டுகள் கிட்டத்தட்ட வந்து அதெல்லாம் நான் வெளில வர்றது ஒரு 3-4 வருஷம். இன்றைக்கி நினைக்கலாம், இன்றைக்கி 1.5 லட்சம் ஒன்றும் பெரிய காசு இல்லை. பட் அன்னைக்கு 1996 ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி 1.5 லட்சங்கிறது பெரிய காசு. அது வந்து விட்டும்போது அவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு, வட்டி, அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட லாஸஸை நான் ஃபேஸ் பண்ணேன். ஆனால் இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு கதை சொன்னேன். இதே என் லைஃப்பில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமும் நடந்தது. அதுக்கப்புறம் நான் அந்த கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு நான் ஒரு ஜாப் கொண்டேன், நான் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் கொண்டேன். அதுக்கப்புறம் நடந்த விஷயங்களும் போது அப்போது ஒரு சில விஷயங்கள் நடந்தது. அப்போது வந்து ஒரு முறை வந்து நானும் என் மனைவி வந்து வண்டியில் போயிட்டுருக்கோம். அப்படி போயிட்டுருக்கும்போது ஆப்போசிட்டில் வண்டி கிராஸ் ஆச்சு. கிராஸாக பொத்துன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. நான் பின்னாடி திரும்பி பார்த்தேன், ஒரு கவர் கிடந்ததுங்க. அந்த கவரை பார்த்தா அது சரின்னு சொல்லிட்டு நான் வண்டி நிப்பாட்டு அந்த கவர் எடுத்தேன். நான் திரும்பி பார்க்கும்போது 4 பைக்கு போகுது, எந்த வண்டிக்காரங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு சொல்லி எங்கள் ஒய்ஃபை விட்டுட்டு வந்துட்டு நான் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தேன். ஒரு 2 ஹவர்ஸ் மேலே நின்றுட்டு இருந்தேன். யாராவது வராங்களா வராங்க, ஏன்னா வந்து அதில் வந்து பேர் எழுதியிருக்கு, சுரேஷ்னு ஒரு நேம் எழுதியிருக்கு, மற்றபடி ஃபோன் நம்பர்லாம் எதுவும் இல்லை. ஸோ நான் வந்து என்னடா அதுன்னு பார்த்தா ஒரு 7500 ரூபா மேலே காசு இருக்குது. ஸோ நான் வச்சுட்டு நின்றுட்டேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு 1500 ரூபா பட்டு நான் பட்ட அவஸ்தை பெரிய அவஸ்தை. இந்த காசு வேண்டவே வேண்டாம், முதல்ல கொடுத்துடணுன்றதுக்காக நின்றுட்டேன். ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு ஒரு பையன் வந்து பாவம் ஒரு பைக்கில், ஒரு பழைய பைக்கு, அதை அப்படியே தேடிக்கிட்டே வர. அப்படி நம்ம பார்க்கும்போது தெரியுது, அப்படியே கீழே பார்த்துக்கிட்டே வரான். அப்புறம் நிப்பாட்டி கேட்டேன், இங்கே வாப்பா அப்படின்னு. என்ன பாடினும் போது, இல்லை சார் இந்த மாதிரி ஒரு கவர் ஒன்று விட்டுட்டேன் சார்னு. என்ன கவர்னா, இல்லை இல்லை சேலரி சார் அப்படின்னாரு. சரி அப்படியா அப்படின்ட்டு இந்த கவரா அவர் பேர் சொன்னார். பேருங்க அதில் எழுதிருந்தது, சுரேஷ்ன்ற எழுதிருந்தது. அப்புறம் அந்த கவர் கொடுத்துட்டோம். சார் இல்லை சார் பரவாயில்லப்பா, ரொம்ப சந்தோஷமாக தான், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது தான் மேஜிக். ஏன்னா வந்து இந்த கொடுத்துட்டு வந்த அடுத்த வாரமே எனது வேலையில் வந்து பெரிய சேஞ்சு. நான் இதுலேருந்து ஒரு வேறு ஒரு கம்பெனிக்கு போகிறேன், ஒரு பெரிய போஸ்டிங், லைஃப்லேயே ஒரு டேர்னிங் பாயிண்ட் அமைஞ்ச ஒரு பெரிய போஸ்டிங்கு. என்னோடய சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 மடங்கு ஏறுது. நான் வாங்கிட்டு இருந்தது ஒரு 100 மடங்குன்றது வந்து எந்த கம்பெனியும் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் அந்த கம்பெனியில் கொடுத்தாங்க. அப்படி ஒரு க்ரோத்து என்னால் நம்பவே முடியல. அப்போ தான் நினச்சேன், ஒரு கர்மாங்கிறது வந்து நம்ம நல்லதை செய்யும்போது நல்லது நிறைய நடக்குது.
கெட்டது செய்யும்போது அப்படியே அடித்து நொறுக்குதுங்கிறத வந்து உண்மையாக பார்க்கணும். ஸோ மற்றவர்கள் காசு, மற்றவங்க சொத்தை வந்து அபகரிக்க நினைக்கிறவங்க இதை நினச்சி பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம், இன்றைக்கி நான் புத்திசாலித்தனமாக அவன் சொத்தை ஆட்டையை போட்டுட்டேன், அவன் காசை அடிச்சிட்டேன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அந்த கர்மா வந்து வட்டி முதலுமாக வசூல் பண்ணாமல் போகவே போகாது. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில சொத்துக்களை வேண்டானே சொல்வேன் நான். ஐயோயோ சாமி நீங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கியாடா, அந்த அனுபவம் தான் என்னை வந்து மாற்றுச்சு. ஸோ அதனால் வந்து யாராச்சும் வந்து அவன் சொத்தை அடிக்கலாம், இவன் சொத்தை அடிக்கலாம், இந்த நகை அடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தயவுசெய்து உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இதனால் அவஸ்தைப்பட்டனால சொல்கிறேன் நான். அது ஏதாவது ரூபத்தில் அடிக்குதுங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி செலவு வச்சு அடிக்கும், சில நேரங்களில் வியாதிகளை கொடுத்துரும். நிறைய வியாதியில் அவஸ்தைப்படுறவங்க, பெரிய பெரிய பணக்காரெலாம் பாருங்களேன், எங்கன்னா ஆட்டை போட்டுருவான் பெருசாக. அவங்களாம் வந்து அவஸ்தைப்படுறது பார்த்தா கடைசியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான நோய் வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறதுலாம் காரணம் இந்த கர்மா தான். ஸோ கர்மாவில் மாட்டிக்காமல் இருக்கணும்னா நம்ம மற்ற காசு, சொத்து, பணத்தை ஆசைப்படாமல் நமக்கு என்ன இருக்கோ அதை நம்ம நியாயமாக வச்சுக்கிட்டா போதும்னு சொல்லிட்டு இதுதான் டிப் ஆஃப் the week. கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். கமெண்ட்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.